நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாம் உயிரினும் மேலாக நாம் நேசிக்கும் உத்தம நபி அவர்கள் சொன்னாங்க, இஸ்லாம் எண்ணிக்கையில ரொம்ப அதிகமா பெருகும், அதே போல் சரியும், வளர்ற மாதிரியே சரியும். அப்போ அதை தாங்கி பிடிக்கிறதுக்கு ஒரு சிறு கூட்டம் கியாமத் நாள் வரைக்கும் இருப்பாங்க. அந்த சிறு கூட்டத்தில் உங்களையும் என்னையும் படைத்த இறைவன் சேர்த்து வைப்பானாக. இவ்வளவு அழகா எழுதிட்டா பாத்தீங்களா? நான் நல்ல பிள்ளையா தான் இருந்தேன், நான் கொஞ்சம் வழிமாறி போயிட்டேன், அது பிறகு திருப்ப நேர்வழிக்கு வந்துட்டேன். நான் எங்க போக ஆசைப்படுறேங்கிற ஒரு உயர்ந்த லட்சியத்தை அந்த பிள்ளை அந்த லெட்டர்ல நோட்டீஸ் பண்ணியிருக்கா. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு, கண்ணுல கண்ணீர் தண்ணி வந்துருச்சு. நான் உயிரோட இருக்கிறதுக்காக, இந்த பணிகள் செய்யறதுக்காக இறைவன் அங்கங்க ஒரு விட்னஸை தரானே. இப்ப இந்த கூட்டத்துல இருந்து ஒரு பிள்ளை, மேம் நேற்று வரைக்கும் நான் லவ் பண்ணிட்டு இருந்தேன், இனிமே நான் வந்து கண்டிப்பா அந்த அஃபயர்ல இருந்து வெளியே வந்துருவேன், வேண்டாம், என்னோட தாய் தகப்பனுக்கு தெரியாதா, என்னை படைத்த இறைவனுக்கு தெரியாதா, இரண்டாம் முறை பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள்ன்ற விஷயம் இங்க இருக்கும்போது மூணாவது தடவை பாக்குறது, நாலாவது தடவை ஃபோன் நம்பர் ஷேர் பண்றது, அஞ்சாவது தடவை சேட் பண்றது, அப்புறம் எங்கேயாவது பாத்துக்கிறது, எங்கேயாவது பேசிக்கிறது, அப்படியே I love யூன்னு கிரீட்டிங் கார்டையே கொடுத்து அப்படியே விரல் விரலும் டச்சிங் டச்சிங் ஆயிடுச்சுன்னா அவ்வளவுதான். டக்கு டக்கு டக்குன்னு மணி அடிக்கிற சத்தம் கேட்கும். பக்கத்திலே 10 பேர் நின்று வயலின் வாசிப்பார்கள், 100 பிள்ளைகள் வெள்ளை ட்ரெஸ் போட்டு சுத்தி நின்று டான்ஸ் ஆடுவாங்க, வானத்துல நட்சத்திரம்லாம் நிலாவா தெரியும், ஓட்டு வீடா இருந்தாலும் ஃபுல்லா ரோஜா தோட்டமா ஆகி அப்படியே ரோஜாக்கள்லாம் பூத்து குலுங்கும். இல்ல மணி அடிக்கும் தான், நான் ஒத்துக்கிறேன், அது சாவு மணியா தான் இருக்க முடியும். வேற நல்ல மணியெல்லாம் இங்க அடிக்கிறதுக்கு சான்ஸ் இல்ல. இங்க அவனும் அப்படி நல்ல பையனா இருக்கவன் அவனுக்கு பொழப்பு இருக்கும், அவன் படிக்க போவான், அவனுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கும், அவன் பொம்பளை பிள்ளை பின்னாடி சுத்திட்டு இருக்க மாட்டான் லவ் பண்றேன்ட்டு. எவனையும் நம்பாதீங்க, அவன் நல்லவனா கெட்டவனாங்கிற பட்டிமன்றம் நமக்கு தேவையில்லை. எனக்கு உயர்ந்த லட்சியம் இருக்குடா, நான் உன் பின்னாடி வரமாட்டேன். நீங்க பெரிய பொக்கிஷங்கள், அந்த தருதலைகளை நம்பி ஏமாறாதீங்க. ரொம்ப ஸ்மார்ட்டா ஏமாத்துவாமா. ஒரு சின்ன வெடி மாதிரியெல்லாம் அன்பு இருக்காது, ஒரு ஆட்டோ பாமா தான் வெடிக்கும். அவங்க போடுற அன்பெல்லாம் நம்மளால தாங்கவே முடியாது, அப்படியே பொழிஞ்சு தள்ளிடுவாங்க. கல்யாணம்லாம் முடிஞ்சு ஏன்டா நாயே அன்னைக்கு நீதாடா அப்படியெல்லாம் சொன்னேன்னு கேட்டா உன்னை கரெக்ட் பண்றதுக்காக சொன்னேன், அதான் இப்ப எல்லாம் முடிஞ்சுல சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். கொஞ்சம் கூட கருணையோ இரக்கமோ பாவமே இந்த புள்ள அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்க ஓகே சொல்ற வரைக்கும் தான். அதனால உங்களுக்குன்னு ஒரு உயர்ந்த லட்சியத்தை வச்சுக்கோங்க, எவனையும் நம்பாதீங்க, சந்தோஷமா இருங்க, நல்லா படிங்க, ஹாப்பியா இருங்க, பேணுதலா இருங்க, மேக்கப்பின் பக்கம் போகாதீங்க. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, எல்லாருமே மேக்கப் பண்ணிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல, எல்லாருமே இங்க இருந்து பார்க்கும்போது ரொம்ப லட்சணமா நல்ல பிள்ளைங்களா சமத்தா இருக்கீங்க. இறைவன் இப்படித்தான் நம்மளை படைச்சான். இறைவனுக்கு தெரியாதான் இவ்வளவு 72,000 நாடி நரம்புகளை உள்ள வச்சு இத்தனை ஆர்கன்ஸை வச்சு எப்படி சாப்பிடுறோம், எப்படி செரிக்குது, எப்படி விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாம் ரத்தம் உறிஞ்சுது, உறிஞ்சின ரத்தம் எப்படி எல்லா பார்ட்ஸ் ஆஃப் the பாடிக்கும் போகுது, கழிவுகள் எப்படி வெளியேறுது. ஒரு நரம்பு ஸ்ட்ரைக் பண்ணா கழிவு வெளியேறாது, அவ்வளவுதான், சாக வேண்டியதுதான். தொப்புளுக்கு மேல ஒரு நரம்பு ஆஃப் ஆச்சுன்னா மூளை ஆஃப் ஆயிரும், தொப்புளுக்கு கீழே ஒரு நரம்பு ஆஃப் ஆச்சுன்னா கை கால் எல்லாம் செயல் இழந்துரும், எதுவுமே ஒர்க் ஆகாது. இதை எல்லாத்தையும் உங்களுக்கு பார்த்து அசம்பிள் பண்ண இறைவனுக்கு இந்த முகங்கள் எப்படி இருக்கணும்னு உருவாக்க தெரியாதா? தெரியும்ல. இப்ப இறைவன் படைத்தது சிறந்ததா இல்ல அது பத்தல எனக்கு வந்து சரியா வரல அப்படின்னு எக்ஸ்ட்ரா கோட்டிங்குகளை கொடுத்து அப்படி நம்ம ஏதாவது செய்ய வேண்டியது இருக்குதா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணுவோம். இனிமே ஒரு பிள்ளை சொன்னா, நான் வந்து கண்ணை மட்டும்தான் வெளியே காட்டுற மாதிரி நான் வெளியே போவேன், நோஸ் பீஸ் போட்டிருப்பேன், என்னோட கண்ணு மட்டும்தான் வெளியே தெரியும், அதனால அந்த கண்ணுக்கு மட்டும் 15 ப்ராடக்ட் வச்சிருக்கேன், அதை மட்டும் அழகாக்கிட்டு தான் நான் வெளியே போவேன். பிறகு நாங்க அந்த பிள்ளைகள்கிட்ட பேசினோம். அந்த பிள்ளை அந்த மெட்டீரியல்லாம் எடுத்து சாக்கடையில போட்டா.
அது விளங்குனதுக்கு பிறகு அந்த பிள்ளை சொல்றா, என் கண்ணுல இவ்வளவு கெமிக்கல்ஸை போட்டு இத்தனை நாளா நான் அந்த கண்ணை ஏமாத்திருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்கு, இப்பெல்லாம் அந்த ப்ராடக்ட்ஸை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்குன்னு சொன்னேன். நான் படைத்த இறைவனுக்கு அவ்வளவு நன்றி செலுத்தினேன். ஒரு பிள்ளையோட உள்ளத்தை மாத்திட்டோம், அவன் நீ படிப்பை நோக்கி போயிருப்பான். ஒரு காலேஜை கட்டி அந்த காலேஜ்ல இவ்வளவு பெண்ணாசிரியர்களை உருவாக்கி ஒரு பெண்களுக்கு பேணுதலாக கல்வி கொடுக்கக்கூடிய நிறுவனத்தை கொண்டு வர்றது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. 200 வருஷத்துக்கு முன்னாடி பொம்பளை பிள்ளைங்க வெளியே போய் படிக்கவே முடியாது. சாவித்ரிபாய் புலே அப்படிங்கிற பேரை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? யார் அவங்க? என்னமா? முதல் ஆசிரியர், இந்தியாவினுடைய முதல் பெண் ஆசிரியர் அப்படிதான் நம்ம புக்ஸ்ல படிச்சுட்டு கடந்து வரோம். அது இப்பதான் பாடத்திட்டத்துல சேர்த்து அவங்கள பத்தி கொண்டு போய் சேர்த்திருக்காங்க, இந்தியாவினுடைய முதல் பெண் ஆசிரியர். என்னை கேட்டா டீச்சர்ஸ் டே அவங்களோட பிறந்த நாள் அன்னைக்கு தான் கொண்டாடணும், ஜனவரி 3. அப்பெல்லாம் பெண்கள் வெளியே போய் படிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது, ஸ்கூல்ஸ் கிடையாது. சாதியில் உயர்ந்தவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா வீட்டுல போய் அவங்களுக்கு பாடம் சொல்லி தந்துட்டு வருவாங்களே தவிர பெண்களுக்கு வேற யாரும் படிக்க முடியாது. அப்போ இந்த பெண் சாவித்ரிபாய் புலே தன்னுடைய கணவர்கிட்ட இருந்து, ஜோதிராவ் புலேட்ட இருந்து பாடம் படிச்சு டீச்சர் ஆகிறாங்க. டீச்சர் ஆன உடனே அந்த ஊர்ல இருக்க ஏழை பெண் பிள்ளைகளுக்கு ஒரு சின்ன ஸ்கூல் கண்டுபிடிச்சு அங்க வந்து அந்த பிள்ளைகளை எல்லாம் கூப்பிட்டு வச்சு பாடம் சொல்லி கொடுத்தாங்க. எங்க ஊர் பெண் பிள்ளைகளுக்கு நாங்க பாடம் சொல்லி தருவோம், விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம் அப்படின்னு கல்வியை கொடுக்குறாங்க, படிப்பறிவை கொடுக்குறாங்க. அவங்க வீட்டுல இருந்து ஸ்கூலுக்கு நடந்து போகும்போது சாணியை கரைச்சு ஊத்துறாங்க, மலத்தை கரைச்சு ஊத்துறாங்க, ரொம்ப மோசமா ட்ரீட் பண்றாங்க, கல்லால் அடிக்கிறாங்க. ஸ்கூலுக்கு போய் வேற ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி தராங்க. திரும்ப வரும்போது திருப்பியும் அதே பண்றாங்க. நெத்தியில ரத்தம் வடியுது கல்லால் அடிக்கும் போது. அதெல்லாம் தாண்டி அங்க ஸ்கூல் நடந்துச்சு. அப்புறம் சூழ்ச்சியாளர்கள் ஸ்கூல் எல்லாத்தையும் இழுத்து மூடினாங்க. நான் சொல்றது மும்பையில புனேல நடக்குது, இந்தியால ஒரு இடத்துலதான் நடக்குது இந்த புரட்சி. ஸ்கூலை மூடியாச்சு, என்ன செய்யலாம், ஸ்கூல் எப்படி ஆயிடுச்சு, பிள்ளைகளுக்கு எப்படி பாடம் சொல்லி தருது? அப்ப அவங்களோட ஒர்க் பண்ண இன்னொரு டீச்சர், அவங்க பேர் ஃபாத்திமா ஷேக், ஒரு இஸ்லாமிய பெண்மணி. அவங்க சேர்ந்து அவங்களோட அண்ணனோட சேர்ந்து என்ன முடிவு பண்றாங்கன்னா, கண்டிப்பா பிள்ளைகளை படிக்க வைக்கணும், என்னுடைய வீட்டில் பாதியை தருகிறேன்னு சொல்லி அவங்க அவங்களோட கட்டடத்தை கொடுத்து பெண் பிள்ளைகளுக்கான முதல் பள்ளிக்கூடத்தை உருவாக்குறாங்க. The first correspondent of India, பெண் பிள்ளைகளுக்கான முதல் பள்ளி தாளாளர் ஃபாத்திமா ஷேக். எங்கேயாவது படிச்சீங்களா? யாராச்சும் சொல்லி கொடுத்தாங்களா? ஏன் சொல்லி கொடுக்கல? ஏன்னா அவங்க ஒரு முஸ்லீம் பெண்மணி, அவங்க பேர் கூட வராது. கூகுள்ல அவங்களை கண்ணியப்படுத்தினாங்க. ஒரு நாள் ஃபுல்லா அவங்களோட பேரை முகப்புல போட்டு கூகுள்ல ஃபாத்திமா ஷேக் அப்படின்னு போட்டதுனால நமக்கு தெரிஞ்சது ஃபாத்திமா ஷேக் அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னு. இல்லைன்னா ஃபாத்திமா ஷேக்ன்ற பேரே வெளியே தெரிஞ்சிருக்காது. அப்போ அந்த இடத்துக்கு நாங்க போய் அதெல்லாம் டாக்குமெண்ட் பண்ணும்போது அவ்வளவு சங்கடமா இருந்துச்சு. 200 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிள்ளை வெளியே போய் படிக்கிறதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டாங்களே, இன்னைக்கு எத்தனை ஸ்கூல்ஸ், எத்தனை காலேஜஸ், எவ்வளவு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பிள்ளைகள் இந்தியா முழுக்க படிக்கிறாங்க. பெண் பிள்ளைகள் தான் எல்லாத்துலயும் ஃபர்ஸ்டா வராங்க. அப்படி இருக்கிற இடத்துல நான் லவ் அஃபயர்ன்ற பேர்ல ஒருத்தன் பின்னாடி போறேன், நான் ஏமாந்து போறேன், பிளான் பண்ணி ஒரு அயோக்கியனை தேர்வு செய்யறேன், நான் படிக்கல, சும்மா வந்துட்டு போறேன், எனக்கு லட்சியம்ங்கிறதெல்லாம் பெருசா இல்ல, இன்னைக்கு தான் டிசைன் பண்ணணும். இப்படியான விஷயங்களை பார்க்கும்போது இதையெல்லாம் தாண்டி அறிவு சார்ந்த தளத்துல விட்டுட்டு மேக்கப்ங்கிற விஷயத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு பிள்ளைகள் அதுக்கு பின்னாடி போறது சர்வ அழிவுக்கான பாதை. நீங்க எல்லாம் அழகான பிள்ளைகள், அறிவான பிள்ளைகள், இறைவன் உங்களை எல்லாம் ரொம்ப சிறப்பா படைச்சிருக்கான். பிளான் பண்ணி ஒரு உயர்ந்த லட்சியத்தோட போங்க. பச்சை கலர் மயில சைன் பண்ணணும்.
ஒரு ஆபீசரா வரணும், நான் வந்து ஒரு ஊரோட நிலைமையை மாத்தணும், அந்த ஊர்ல இருக்க பெண்களுக்கான நிலைமையை மாத்தணும்னு ஒரு லட்சியத்தோட ஓடுங்க. உங்க கையில இளமை பருவம் இருக்கு. அதிக விசாரணைக்குரியது இளமை பருவம் தான். எல்லாத்தையும் தந்த எந்த கமிட்மெண்ட்டும் கிடையாது. அப்ப நீ என்ன செஞ்ச அப்படின்னு கேட்பேன் அப்படிங்கிற விசாரணை உண்டு. இறைவன் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள், இந்த முன்னெச்சரிக்கைகள் நமக்கு ரொம்ப சர்வ சாதாரணமா பல இடத்துல போயிருது. ஆனா ரொம்ப முக்கியமானது. நல்லா படிங்க. இங்க இருந்து வரணும், இந்த தீன் காலேஜ்ல இருந்து யாராவது ஒரு புள்ள வரணும், ஒரு கலெக்டரா, ஒரு ஆபீசரா, இந்த ஊர்ல இந்த நிலைமையை மாத்துறதுக்கு ஹிஜாபோட ஒரு பிள்ளை வந்து இப்படி வேலை செய்யறா அப்படின்னு நீங்க நாளைக்கு செலிபிரிட்டிஸ் அந்த காலேஜுக்கு வந்து அங்க இருக்க பிள்ளைகளை மோட்டிவேட் பண்ணக்கூடிய இடத்துக்கு வரணும். அப்படி வரக்கூடிய பிள்ளைகள் இன்னைக்கு எப்படி இருக்கணும்? நீங்க மத்தவங்களை இன்ஸ்பயர் பண்ணுங்க. அது ட்ரெஸ் கோடா இருக்கட்டும், உங்களை பிரசன்ட் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், உங்களோட அறிவாற்றலை பாக்குறதா இருக்கட்டும். இந்த மைக் வந்து லூஸ் கான்டாக்டா இருக்கும்போது ஒரு 4 பிள்ளைகள் போய் ஏதோ செஞ்சு வேலை செய்ய வச்சீங்களே, இது பெரிய வெற்றி, இது பெரிய வெற்றி. நீங்களே உங்களுக்கு நல்லா கை தட்டிக்கோங்க. நாங்கள் வெற்றியாளர்களா இருப்பதற்காக பறந்து வளர்ந்துட்டு இருக்கோம். எவனையாவது நம்பி ஏமாந்து போறதுக்கோ, இந்த உலகம் தரக்கூடிய சூழ்ச்சி வலைகள்ல சிக்கி நாங்க யாருன்னு தெரியாம அடையாளம் தெரியாம போறதுக்கோ இல்ல. நாங்கள் வெற்றியாளர்களா இருப்பதுக்காக வளர்ந்துட்டு இருக்கோம், அதை நோக்கி போயிட்டு இருக்கோம். அன்னன்னைக்கு லைஃப்ல என்ன செய்யறது நீங்களே கத்துக்கோங்க. அது ஒரு வாஷிங் மிஷின் ரிப்பேர் பண்றதா இருக்கலாம், ஒரு லைட்டை சரி பண்றதா இருக்கலாம், ஒரு கேமராவை இயக்கிறதா இருக்கலாம், ஒரு மைக்கு சரி பண்றதா இருக்கலாம். எல்லாத்தையும் நீங்களே கத்துக்கோங்க. இன்னைக்கு ஃபுட் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்றாங்க, ரொம்ப சந்தோஷம். இத பர்கர், பீஸா, அது இதுன்னு இன்னைக்கு இருக்க மாடர்னைஸ்ட் வெஸ்டர்னைஸ்டு ஃபுட், அவசர கால உணவுகள், வேகமா தின்னு வேகமா செத்து போகணும். என்னைக்கு ஃபுட்டை ஃபாஸ்ட் ஃபுட்னு ஆக்குனானோ அன்னைக்கு தொடங்குச்சு அழிவு. ஃபுட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு வரதுக்கு முன்னாடி வரைக்கும் 80 வருஷம் 90 வருஷம் வாழ்ந்துட்டு இருந்த மனுஷன் ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு எப்ப வந்துச்சோ அப்பவே ஃபாஸ்டா சாக ஆரம்பிச்சாச்சு. எப்படி ஃபுட்டு ஃபாஸ்டா இருக்க முடியும்? என்ன உலகத்துல என்ன சாப்பாடு போய் சாப்பிட்டு வந்தாலும் அம்மா கையால கடைசியில சாப்பிடும் போதுதான் சின்ன வயசுல இருந்து சாப்பிட்டு பசியாருன்னு அந்த அனுபவம் அம்மா கையால சாப்பிட்ட மாதிரி வராது. எவ்வளவு பெரிய விருந்தா இருந்தாலும் சரி. அதெல்லாம் எங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். உங்க அம்மாலாம் உங்க பக்கத்துல உயிரோட இருக்கும்போதே அவங்களெல்லாம் நல்லபடியா பார்த்து கண்ணியமா அன்பா டெய்லி ஒரு ஹக் பண்ணி ஒரு முத்தம் கொடுத்து I love you மம்மின்னு சொல்லிட்டு வாங்க. நாளைக்கு அம்மா இல்லை அப்படின்ற இடத்துல உங்களை யோசிச்சு கூட நம்மளால பார்க்க முடியாது. உங்கள் அம்மா மாதிரி இந்த உலகத்துல உங்களுக்காக கவலைப்படுற கரிசனப்படுற ஒரு தியாகியா இருந்து வேலை செய்யற எந்த ஒரு ஆத்மாவையும் உங்களால பார்க்க முடியாது. நீங்க உலகமெல்லாம் வாழ்ந்து முடிச்சு தேடினாலும் உங்களால பார்க்க முடியாது. அப்படி ஒரு பர்சன் அம்மா மட்டும்தான். அவ கூட தான் சண்டை போட்டு வர்றோம், அவளை தான் திட்டிட்டு வரோம், தோளுக்கு மேல வளர்ந்துட்டோம், உனக்கு என்னமா தெரியும், நீ நைன் நைன் ஏதாவது பேசாம இருமா அப்படின்னு சொல்லிட்டு வரோம். ஆனா அவ உங்களுக்காகவே வாழ்ந்து உங்களை பத்தியே யோசிச்சு உங்களுக்கு பத்தி மட்டுமே வேலை செஞ்சு 3 வேளையும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுக்க ட்ரை பண்ணி அவ வயிற்றுக்குள்ள இருந்து வெளியே வரும்போது அவ்வளவு பெயின் இருக்குமா. ஒரு விஞ்ஞானி சொல்றாரு, தண்டுவட முடியிற இடத்துல ஒரு ஆணியை வச்சு சுத்தியலால் அடிச்சா எப்படி வலிக்குமோ அப்படி வலிக்குமா. அந்த பெயின் எல்லாம் தாண்டி முதல் 2 வருஷம் என்னெல்லாம் ஹோல்ஸ் நம்ம பாடியில இருக்கோ எல்லாத்துல இருந்தும் கழிவு வெளியேறும். அத்தனை தொடச்சு சுத்தம் பண்ணி பார்த்து பராமரிச்சு நம்மளை ஆளாக்கி கொண்டு வந்தா நீ தானே பெத்தன்னு கேட்கக்கூடிய பிள்ளைகள் எத்தனை இன்னைக்கு உலகத்துல. நீங்க யாரனா கல்யாணம் பண்ணுங்க, எங்க வேணா இருங்க, எந்த தேசத்துல வேணா இருங்க, ஆனா உங்க அம்மாவையும் உங்க அப்பாவையும் பராமரிக்கிறதை விட்டுறாதீங்க.
பொம்பளை பிள்ளை தான், ஆனா கடமை இருக்கு. தாய் தகப்பனை பாருங்க. கடைசி காலத்துல அனாதையாக எத்தனையோ தாய் தகப்பன் இன்னைக்கு விடப்படுறாங்க. இன்னைக்கெல்லாம் என்னோட அப்பா இல்ல, பெருசா வளர்த்து பெரிய பேச்சாளர் ஆக்கணும், பெரிய வெற்றியை கொண்டு வரணும், பெருசா ஜெயிக்கணும் அப்படின்லாம் எவ்வளவு மேடைகளுக்கு இதே மயிலாடுதுறைக்கு எத்தனை பட்டிமன்றங்கள் பேச வந்திருப்போம். 500 ரூபா காசு கொடுப்பாங்க, பஸ்ஸுக்கே பத்தாது. ஆனாலும் லீவ் போட்டுட்டு அவர் ஒரு ஸ்கூல் டீச்சர் என்னை கூட்டிட்டு வந்து இந்த மேடைகளுக்கு அறிமுகப்படுத்தி, நீ பேசுமா, நீ தைரியமா பேசுமா. எல்லாரும் ரெட்டை அர்த்த வசனத்துல கேவலமா பேசி கொண்டிருக்கும் போது நான் மட்டும் பகத்சிங்கையும் அறிஞர் அண்ணாவையும் நான் படிச்ச கார்கில் போரையும் புரட்சியையும் மேடைகள்ல பேசி கொண்டிருப்பேன். அதை என்கரேஜ் பண்ணி கைத்தட்டி, அந்த தகப்பனார் இன்னைக்கு இல்ல, அவருக்கு ஏதாவது ஒரு செருப்பு, ஒரு அவருக்கு பிடிச்ச சாப்பாடு எதனா இன்னைக்கு வாங்கி தர முடியும்னா என்னால வாங்கி தர முடியுமா? இல்ல, கூடவே இல்ல, மரணிச்சாச்சு. உங்க தாய் தகப்பன்லாம் கூட இருக்கும் போதே நீங்க அவங்க கூட கல்யாணத்துக்கு முன்னாடி கூட இருக்க இந்த பொழுதுகள் பொக்கிஷமானவை, திரும்ப வரவே வராது. தினம் உங்க அம்மாக்கு ஹக் பண்ணி ஒரு முத்தம் கொடுத்துடுவாங்க, அவளுக்கு பெரிய அவார்டு கிடைச்ச மாதிரி இருக்கும். இந்த உலகமே தன் கையில இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவா. ஏன்னா பிள்ளைகளோட புறக்கணிப்பை இன்னைக்கு தாய்மார்கள் ஃபீல் பண்றாங்க, ஒவ்வொரு இடத்துலையும் சொல்றாங்க. உங்க அம்மாவை நீங்க கூட இருக்கும்போதே புறக்கணிக்காதீங்க. அவங்க ஒரு ஒர்க்கிங் மிஷின் கிடையாது. இன்னைக்கு போய் ஹக் பண்ணி ஒரு முத்தம் கொடுத்து ஒரு சாரி ஒரு thanks சொல்லுங்க. அம்மா, உங்களோட அன்பை வந்து நான் நிறைய டைம் மிஸ் பண்ணிட்டேன், சில சமயம் ஹர்ட் பண்ணிட்டேன், உங்களை புரிஞ்சுக்காம நடந்துட்டேன், உங்களுக்கு பிடிக்காத மாதிரி சில விஷயங்களை நான் செஞ்சுட்டேன், அதுக்காக சாரி. எனக்காக நீ எவ்வளவு நாளா இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்க, அதுக்காக thanks அப்படின்னு சொல்லி இந்த பரிசை வந்து உங்க அம்மாக்கு இன்னைக்கு கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் இறைவன் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நேர்வழியையும் எல்லா பரக்கத்தையும் எல்லா உதவியையும் தருவான். நீங்க சொர்க்கத்தை எங்கேயும் போய் தேட தேவையில்லை, அது உங்க அம்மாவோட காலடியில கிடக்கு. தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறது. தாய்க்கு நேர்மையா இருக்க பிள்ளை, தாய்கிட்ட எல்லாத்தையும் சொல்ற பிள்ளை, தாய்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ற பிள்ளை, தாய்கிட்ட எதையும் மறைக்காத பிள்ளை எங்கேயும் தப்பு பண்ண மாட்டா, எங்கேயும் மிஸ் ஆகி போயிட மாட்டா, எப்படியும் பொழைச்சுக்குவா, தப்பி பொழைச்சிருவா அந்த உலகத்துல. சோ முதல்ல உங்க அம்மாக்கு நேர்மையா இருங்க, உங்க அம்மாவை அதிகமா நேசிங்க, உங்க அன்பை உங்களுக்கு காட்டுங்க. கரெக்ட் தானே நான் சொல்றது? நான் இது ஜோக்கடிக்கலே சிரிக்கிற மாதிரி. இறைவன் எல்லா விதமான நற்குணங்களையும் உங்க எல்லா மனசுலையும் வலிமைப்படுத்தட்டும்னு நான் இந்த நொடி துவா செய்றேன். எனவே நாம் அலங்காரத்தை வெளியில் காட்டாமல் அறிவை வெளியே காட்டுறதுக்குரிய வேலை என்னன்னு பார்ப்போம். பியூட்டி பார்லர் பக்கம் போகாம லைப்ரரி பக்கம் போறதுக்கு என்ன செய்யறதுன்னு பார்ப்போம். என்னால் இந்த சமூகத்துல ஒரு 10 பெண்களை நல்ல இடத்துக்கு கொண்டு வரதுக்கு என்ன செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தான் உங்க கையில எஜுகேஷனை தவிர சும்மா ஒரு பட்டம் வாங்கவோ ஒரு டிகிரி வாங்கவோ வீட்டுல சும்மா இருக்கிறதுக்கு போயிட்டு வருவோங்கிறதுக்காகவோ இன்ஸ்டிடியூஷன் இல்லை. கல்வியினுடைய நோக்கம் அது இல்லை. மார்க்குக்காகவோ கோல்டு மெடல் வாங்குறதுக்காகவோ எஜுகேஷன் இல்லை. நான் அறிவு தெளிவு பெற்றிருக்கிறேன், தீயவற்றிலிருந்து என்னை தடுத்து கொண்டிருக்கிறேன், அதுக்காக கல்வி. அந்த கல்வியை கொண்டு தப்பான வழியில இருக்க 10 பேரை மாத்தி கஷ்டப்படுற 10 பேருக்கு உதவி செய்யறேன். நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் தான் கல்வியை தவிர வேற எதுக்காகவும் கல்வி கிடையாது. அப்படிப்பட்ட அருமையான கல்வி உங்க கையில இருக்குன்னா அதை யூஸ் பண்ணுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுங்க. தப்பான வழியில தப்பான விஷயங்களை பேசுறானா மாத்தி கொண்டு வாங்க. அவளை வெறுத்து ஒதுக்கி அவ சர்வநாசமா போறதுக்கு நம்மளும் கண்டிப்பா உடந்தையா இருந்துடக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா அவ கண்ணீரை தொடச்சு நான் இருக்கேன் உனக்கு, வா நம்ம சேர்ந்து படிப்போம் சேர்ந்து ஜெயிப்போங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ ஃப்ரெண்டு, என்னோட ஃப்ரெண்டு என்கிட்ட மட்டும் தானே பேசணும், அவன் ஏன் அவ கூட பேசிக்கிட்டு இருக்கா, அப்படி சண்டை போடுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. மாமா, அப்படி சண்டை போடுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. அதே மாதிரி கேர்ள்ஸா இருந்தாலும் பை லிமிட், வித் லிமிட். ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் 11th படிக்கிற பிள்ளைகள் சென்னைக்கு போய் ஒரு சேனல்ல உட்காந்து எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்கிறாங்க. ஏன்னா லூத் நபியினுடைய வரலாறு நமக்கெல்லாம் தெரியும். ஆனா இன்னைக்கு சமூகம் அப்படியும் ஒரு அச்சுறுத்தலோட ஓடிக்கொண்டிருக்கு. பி அவேர், ரொம்ப கவனமா இருக்க வேண்டியிருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விஷயத்துலையும் அவேரா இருங்க. அதனால இந்த மட்டும் திடீர்னு ஏற்பாடாகி உங்களை சந்திச்சதுல எனக்கு பெரிய சந்தோஷம். தொடர் பரப்புரைகளுக்கு ஊடாக யாரோ கேட்டாங்க, யாரோ ஆர்கனைஸ் பண்ணாங்க, பிள்ளைங்களை சந்திக்கணும்னு சொன்னாங்க. அதுவும் ஸ்கூல் காலேஜ் பிள்ளைகள்னா நாங்க எப்படியாவது டைம் ஒதுக்கி கொடுப்போம். அது என்னுடைய வாழ்நாள் வைராக்கியம். ஏன்னா இங்க விதைச்சிட்டா நாளைக்கு நீங்க சமூகத்தை ஒழுக்கமாக்கிடுவீங்கிறது எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த சமூகத்துக்கான எங்களோட கடைசி நம்பிக்கை ஸ்கூல் பிள்ளைங்களும் காலேஜ் பிள்ளைங்களும் தான். அப்படி இருக்கும்போது வெற்றியாளர்களாகிய உங்கள் கையில ஒப்படைச்சிருக்கோம், சிறந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய உங்க கையில ஒப்படைச்சிருக்கோம். நீங்க ஒவ்வொருத்தரும் 10 10 பேரை பாதுகாக்கிறதுக்கு, 10 10 பேருக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நீங்க எல்லாம் பொறுப்பெடுத்துக்கிட்டு வாங்க அப்படிங்கிற விஷயத்தை உங்க கையில ஒப்படைச்சிருக்கோம். அதனால இந்த மட்டும் அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் என்று சொன்ன திருக்குரானுடைய மாண்புக்காக நாம் நிச்சயமாக நம்மளை செதுக்கிக்குவோம். இன்ஷா அல்லாஹ் டைம் இருக்கு, இன்னையில இருந்து மாத்துவோம். என்ன சொல்றீங்க? சத்தமா? அல்ஹம்துலில்லாஹ். உங்களோட டீச்சர்ஸ்க்காகவும் உங்களோட அம்மாவுக்காகவும் ஒரு பெரிய கைத்தட்டல், ஒரு நன்றி உணர்வோட எப்படி கொடுப்பீங்க? அவ்வளவுதானா? மனம் நிறைய நன்றி உணர்வோட அவங்கள நோக்கி இந்த சத்தத்தை அனுப்புவோம். இந்த தாயோட கஷ்டம் எல்லாம் இதுல சரியாகட்டும்ன்ற துவாவோட இன்னைக்கு இந்த பொழுது மகத்துவமானது அப்படிங்கிறத உணர்வோம். சரி, நீங்க படைத்த இறைவனுக்கு என்ன விதத்துல எப்படி நம்ம நன்றி உணர்வை செலுத்துவோங்கிறத உங்க சுஜூதுல நீங்க இறைவனோட பேசி தெரியப்படுத்துங்க. அது ஒரு பெரிய வாய்ப்பு. இறைவன் எல்லா பிள்ளைகளுக்கும் நேர்வழியை உறுதிப்படுத்தட்டும். எனவே பேன் பிரைடல் மேக்கப் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இனிமே கொண்டு வருவோம். நம்மளை நம்மளே அலங்காரப்படுத்துவோம். நமக்கு தெரியாதா நம்மளை எப்படி நல்லா பாத்துக்கிறதுன்னு? அதனால ஒரு நாளும் நம்முடைய அலங்கார படங்கள், வீடியோக்களை இன்னொருத்தர் போஸ்ட் பண்ணி அதை உலகமெல்லாம் உலாவறதுக்கு நம்ம ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டோம். உங்க கையில இருக்க அந்த பேப்பர் வந்து ஒரு பெரிய ரிசர்ச் புக்கு, அதை தொகுத்து உங்க கையில அதை கொடுத்துருக்கோம். அந்த நோட்டீஸை ஃபுல்லா படிச்சு அதை கையொப்பம்னு ஒரு பாக்ஸ் இருக்கும். உங்க அம்மா கூட சேர்ந்து படிச்சுட்டு சைன் பண்ணுங்க. உங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அடாடா அடாடா, நமக்கு தெரியாத விஷயத்தெல்லாம் புள்ள எவ்வளவு பிரமாதமா நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுது அப்படின்னு உங்களை பெற்ற பலனை அடைவாங்க. மாஷா அல்லாஹ், இன்னைக்கு வீட்டுக்கு போய் எல்லாரும் அம்மா கூட சேர்ந்து உட்காந்து படிச்சு அதை சைன் பண்ணுங்க. இப்போ இதை திடீர்னு ஆர்கனைஸ் பண்ணாலும் உங்க எல்லாருக்கும் இந்த நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணதுக்கு இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த அனைத்து தரப்பினருக்கும், நிர்வாகத்தை சேர்ந்தவங்களுக்கும், உங்களோட ஸ்டாஃப் எல்லாருக்கும், எல்லாத்தையும் தாண்டி என்னோட செல்ல பிள்ளைகள் அப்படின்னு தான் என்னோட ஸ்டூடெண்ட்ஸை சொல்றது. உங்களுக்காக தான் வேலையெல்லாம் ரிசைன் பண்ணிட்டு தெரு தெருவா சுத்தி கொண்டிருக்கிறோம். நான் மரணிக்கும் போது நல்ல பிள்ளைகள்லாம் சேர்ந்து இந்த உலகத்தை தாங்குவாங்கன்ற நம்பிக்கையோட நம்ம மரணிக்கணும். அந்த மாதிரியான நோக்கத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிறதுல உங்களை சந்திச்சதுல இன்னைக்கு ஆகப்பெரிய மகிழ்ச்சி. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். Be aware, be happy. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.